மயான காளி மந்திராலயம் சார்பாக பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சக்கரம் காட்டேரி ஏவல் சக்கரம். இப்போ காட்டேரி அம்மாவை வைத்து நம்ம ஒருத்தருக்கு ஏவல் செய்யலாம். இதே சக்கரத்தை வைத்து யார் ஏவல் வைத்திருக்கிறார்களோ அவர்களை அவர்களுக்கு திருப்பலாம், அவர்களை சித்திரவதை செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இதுதான் காட்டேரி ஏவல் சக்கரம். நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நாற்கோண சக்கரம் வரைந்து அதில் நான்கு இதழ்கள், எட்டு இதழ்கள் வரைந்து நான்கு இதழ்கள் குறுக்காக வரைந்து அதில் குறுக்காக நான்கு சதுரம் போட்டு சீன்னு சொல்லி எழுதிட்டு மேலே நமன் போட்டுக்குங்க, சூலம் போட்டுக்குங்க, எட்டுலேயும் சூலம் போட்டுங்க. இதே மாதிரி எழுதிருங்க. கீழே வயன்னு எழுதிருங்க. யார் வந்து வதம் பண்ணணுமோ அவங்களுடைய பேரை எழுதுங்க. எதிரி யார், யார் நமக்கு மாந்திரிகம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள பண்ணலாம். இல்லாட்டி யாரை நீங்கள் வந்து ஏவல் அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை எழுதலாம் இதில். சரியா? இதை எழுதிட்டு காட்டேரிக்கான படையல் முறைகள் நிறைய இருக்குது. மல்லிகைப்பூ, அல்வா, ஸ்வீட்டு, சுருட்டு, கோட்ரு, இப்படி கோழி, கருங்கோழி கொடுங்க. கடகநாத் கோழி, கட கருங்கோழி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஒரு மாந்திரிகத்திற்கு ஒரு வேலை செய்யக்கூடிய துரிதமான ஒரு பலியாகும். அதனால் அதை கொடுக்கலாம். ஈரலை கொடுக்கலாம், ஆட்டினோட ஈரல் கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். இதுக்கான மந்திரம் பாருங்கள். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் கிளியும் அகோர மகா காட்டேரி தாயே அங்குச அங்குச பிரசன்னதாயே சங்கரி சங்கரி சாடு சாடு போடு போடு என்னை எதிர்த்த பேய் பிசாசு பில்லி சூனிய தோஷங்களை துரத்தி அடித்திடு சிதறு படி சிதறு பிடித்து ஓடவே காட்டேரி தாயே. காட்டேரி வைத்த, அதாவது காட்டேரி தாய்கிட்ட ஏற்கனவே காட்டேரி வைத்து ஏவல் பண்ண மாதிரி அந்த சூனியத்தை வாங்கிடு காட்டேரி. சூனியம் வைத்தவன் தலையறு தலையை அறுத்து, தலை எழுத்து இல்லை, தலையை அறுத்து, இந்த இடம் தப்பு, தலை அறுத்து வைத்தவனுடைய தலையை அறுத்து, இந்த எழுதுகிறேன் இப்போ மாத்திரம் பாருங்க. ஏன்னா ஒரு சொல்லு மிஸ்டேக் ஆகிட்டாலும் அது தப்பாகும். தலை அறுத்து, தலை அறுத்து ஈரலை பிடுங்கி குடலை உருவி அவனை கொல்லு கொல்லு தாக்கு தாக்கு சூன்யம் வைத்தவன் தலையை பிடிக்க பிளக்க, அவனுடைய தலையை பிளக்க என்னை நினைத்து தடை அறுக்கவே சிவா. இப்படி மாந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஐயும் கிளியும் சவும் கிளியும் அகோர மகா காட்டேரி தாயே அங்கு சங்கு சொன்ன பிரசன்னதாயே சங்கரி சங்கரி சாடு சாடு போடு போடு என்னை எதிர்த்த பேய் பிசாசு பில்லி சூன்ய தோஷங்களை துரத்தி அடித்திரு சிதறி பிடித்து ஓடவே காட்டேரி தாயே. காட்டேரி வைத்த சூனியத்தை வாங்கிடு. காட்டேரி சூனியம் வைத்தவன் தலையை அறுத்து ஈரலை பிடுங்கி குடலை உருவி கொள்ளு கொள்ளு தாக்கு தாக்கு சூனியம் வைத்தவன் தலையை பிளக்க என்னை நினைத்து என் தடை அறுக்கவே சிவா. இந்த மாதிரி பண்ணணும். இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை. காட்டேரியை வைத்து ஏவல் செய்கிறது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க வெளியில். நாம் வந்து சொல்லக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். மக்களுக்கு சீக்கிரமாக புரியணுன்றதுனாலையும் என்னுடைய மாணவர்கள் தெளிவாக இந்த பிரயோக முறையை கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர்கள் நல்ல ஒரு மாந்திரிகவாதியாக மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டிய சூழலை உருவாக்கவும் தர்மயுத்த சேனல் மூலயமாக அதர்மத்தை அழித்து அதர்மம் எங்கெங்கெல்லாம் தலையெடுத்து கொண்டிருக்கிறதோ அதர்மம் செய்வனை பூரா இப்படி தான் நம்ம செய்யணும். இப்படி செய்து தர்மத்தை நிலைநாட்ட அவதார புருஷர்களாக, காளியினுடைய மைந்தனாக, காட்டேரி பிள்ளையாக, சிவனுடைய அச்சாரமாக, சர்வ தெய்வ தேவாதர்களினுடைய அருளாடி மருளாடியாக நீங்கள் வாழ வேண்டும். ஆகவே இந்த ஒவ்வொரு எந்திரங்களும் ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் உயிரோட்டம் உள்ளது. இதில் படையல் முறை பாருங்கள். அவலு, பொறி, கடலை, சுருட்டு, சாராயம், எலுமிச்சம்பழம், ஈரல், கருவாடு, என்னென்ன வேணாலும் வைக்கலாம். நீங்கள் இது எல்லாமே வைக்கலாம். நீங்கள் குறுகிய படையலும் போடலாம், சிம்பிளாகவும் போடலாம். ஆனால் நிச்சயமாக ஒன்று மட்டும் சொல்கிறேன், காட்டேரிக்கு உதிர சோறு, அந்த உதிர விஷயங்கள், போதை வஸ்துக்கள் ரொம்ப பிடிக்கும். தலைவாழை இலை போட்டு தான் வைக்கிறோம். ஊதுபத்தி புகையை போடுங்க, தேங்காயெல்லாம் உடச்சி வைங்க, பயபக்தியாக செய்யுங்க. இந்த சக்கரம் ஏவல் விடுறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து வெள்ளி தகடு பண்ணுங்கள், இல்லைன்னா காப்பர் தகடு பண்ணுங்கள். அப்படியே இல்லைன்னா அந்த தாலிப்பனை ஓலை சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே, அதில் பண்ணுங்கள். நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் கிடைக்கும். இதை நம்பி செய்கிறவன் நடராஜன், நம்பாதவன் யமராஜன்ற மாதிரி ஆகிடும். அதனால் தயவுசெய்து நம்புங்க, தெய்வத்தை நம்புங்க, எந்திரத்தை நம்புங்க. இதெல்லாம் நானாக உருவாக்கணும் இல்லை, இப்போ வேறு யாராவது உருவாக்கினாலும் கிடையாது. சித்தர்களால் வகுக்கப்பட்ட ஒரு சூட்சம முறைகள் இதெல்லாம். அந்த சித்தர்களுக்கு அகத்திய பெருமான் அருளியது அப்படி வச்சுக்கலாம். அந்த அகத்திய பெருமானுக்கு இந்த பிரபஞ்சத்தினுடைய சூட்சமம் இந்த மாதிரி செய்ய சொல்லியிருக்கு. இப்பேற்பட்ட ஒரு ரகசியம் அதை சர்வசாதாரணமாக மாந்திரிகன்ற பேரில் நம்ம வந்து தப்பாக கையாளக்கூடாது, கையாள கூட்டாது. ஏன்னா நம்ம செய்கிற ஒன்று ஒன்றும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான்.
செயல்முறை நான் கொடுக்குற செயல்முறை பூரா எல்லாம் சக்ஸஸாக தான் ஆகும். சக்ஸஸ் ஆகணும்னா ஒரு விஷயத்தை பிடித்து தொடர்ந்து அதை மந்திரம் ஒரு சொல்லிக்கிட்டு வரணும். பயபக்தி வேணும், இறைபக்தி வேணும், நியாயம் வேணும், மனசாட்சி வேணும். இதெல்லாம் வந்து ஒழுக்கமாக வந்து பண்ணுங்கள், சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நான் பேசுகிறேன் அப்படின்னா பொருள் இல்லாமல், விஷயம் இல்லாமல், பலன் இல்லாமல் சும்மா உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமே இல்லை. என்னுடைய மாணவர்கள் பின்தொடர்ந்து வர்றவங்க எல்லோரும் கவனிச்சுக்கோங்க. ஒரு காட்டேரி சக்கரெல்லாம் எவனும் கொடுக்க மாட்டான் எந்த சாமியாரும். அப்போல ஒரு சூட்சமம், அதில் ஏதாவது ஒரு மந்திரம் வச்சுருவோம், அதில் ஏதாவது சூட்சமம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இருக்கிறவரெல்லாம் எல்லாம் கற்றுக்குங்க, நல்லதுக்கு பயன்படுத்துங்க, நல்லா வாழுங்க, நீங்களும் ஒரு குருவாக மாறுங்கள். குருவை தேடி அலைய வேண்டாம் என்று சொன்னேனே தவிர நீங்கள் குருவாக மாற வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆகவே மயானகாளி மந்திராலயம் சார்பாக பால்முனி சித்தனாகிய நான் தர்மயுத்தம் சேனல் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட நிச்சயமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். புது மாணவர்கள்லாம் கட்டாயமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்வையாளர்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்றி. நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் அந்த ஸ்டார்டிங்கில் வந்த சப்ஸ்கிரைபர் இப்போ குறையுது. நானும் வீடியோ நிறைய போடலை, அப்படியே நிற்கிது பாருங்கள். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவே தெரியாமலாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. நானே வாங்கி பண்ண வேண்டியதாக இருக்குது. என் சிஷ்யமாருங்களாம் விளக்கம் கேட்குறாங்க. அந்தந்த ஊரில் அவங்க அவங்களுக்கு நானே சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண தெரியாமல் இருக்கிறீங்க. அந்த மாதிரி நம்ம நாடு இருக்குது. சரி, பார்த்துக்கோங்க, பயன்பெறுங்கள். இருபத்தி மூன்றாம் தேதி தயவுசெய்து சொல்கிறேன், இருபத்தி மூன்றாம் தேதி திங்கள் செவ்வாய் என்ன சித்ரா பௌர்ணமி நன்னாளிலே திருச்சி திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகிலே நான் உங்களுக்கு பயிற்சி அளிக்க இருக்கிறேன். ஒன்பது மணிக்கு பயிற்சி, மாந்திரிக பயிற்சி, அஷ்ட கர்மமும் எட்டு விதமான கலைகளும் என்னென்ன வசியம், மோகனம், ஸ்தம்பனம், பேதனம், வித்வேஷனம், ஆகர்ஷணம், மாரணம், அப்படி எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுக்க போகிறேன் ஒரே நாள் பயிற்சியில். அப்புறம் முதல்ல எடுத்த உடனே உடல் கட்டு எப்படி, அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் சுற்றுறது எப்படி, பேப்பலை மந்திரிக்கிறது எப்படி, தண்ணி அடிக்கிறது எப்படி, முட்டை மந்திரிக்கிறது எப்படி, அது ஒரு பக்கம் அப்படியே வந்துடும். அடுத்தது வந்து யார் அந்த எந்திரம் மூலயமா எப்படி வசியம் பண்ணுறது எப்படி, மோகனம் பண்ணுறது எப்படி, பேய் விரட்டுறது எப்படி, பேய் அலறி ஓடுறது எப்படி, சூனியம் வைக்கிறது எப்படி, ஒருத்தனை சாவடிக்கிறது எப்படி, ஒருத்தனை வாழ வைக்கிறது எப்படி, எல்லா கதையும் அந்த அஷ்டகர்மங்களில் என்ன இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நல்ல ஒரு நோட்டு பெருசாக வாங்கிட்டு வாங்க, ஸ்கேல் வாங்கிட்டு வாங்க, உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நான் சொல்ல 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 எல்லாத்தையும் நோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் புக்கை கொடுத்துட்டு நீங்கள் படிச்சுக்கங்கலாம் சொல்ல மாட்டேன்.
இன்னும் என்கிட்ட பாடம் எடுக்கிறவங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன். அது புரியலைன்னா இன்னொரு முறை சொல்லுவேன். இன்னொரு முறை சொல்லலைன்னா தொலைச்சிருவேன். ஆரம்பத்தில் தெரிஞ்சுக்கங்க, இது வந்து வாழ்க்கையினுடைய பாடம். இந்த ஒரு மாந்திரிகம் புக்கை வந்து ஒரு மாந்திரிக கலைக்கு உங்களை இறைவன் கூப்பிட்டுட்டு வரான்னா, நீங்கள்லாம் வந்து மற்ற மக்களுக்கு தொண்டு செய்யணும், மற்ற மக்களின் கர்ம வினையை போக்கணுன்றதுனால தான் விதி. நீங்கள் பணம் சம்பாதிக்க வரீங்களோ எதுக்கு வரீங்களோ அது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மாந்திரிகத்துள்ள ஒருத்தன் நுழையிறான்னா அது இறைவனுடைய தீர்ப்பு. இறைவன் இதன் மூலயமா அவன் அவமானப்படவும் இருக்கலாம், இவன் ஓஹோன்னு வாழவும் இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. தப்பாக பண்ண அவமானம், நல்லா செய்தா பேரும் புகழுமாக வாழ முடியும். அதனால் இதை பண்ணிக்கங்க, பார்த்துக்கங்க. ஏதாவது தவறான வார்த்தைகள் சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்க. நான்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டேன் எல்லாரும் மாதிரியும். ஏன்னா உண்மையாக வாழக்கூடியவன் எவனுக்கும் மன்னிப்பு கேட்க போகிறதில்ல. ஒழுக்கமாக நீங்கள் இருந்தீங்கன்னா நான் கொடுக்கறத வச்சு பயன்படுத்திட்டு நல்லா இருக்கலாம். ஆ பார்த்துக்குங்க. நன்றி.